அதே பார்த்தீங்கன்னா Murugar வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சோதனை அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வருது. நான் நிறைய பார்த்துட்டேன். Murugar வழிபாடில் ரொம்ப சோதனைகள் வருது. அதை கொஞ்சம் கடந்து வாங்க. ஏன்னா நிறைய பேர் Murugar, இப்போ நானே போகிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன, நான் நீங்கள் சொல்லி தான் palani க்கு போயிட்டு வந்தேன் ஜோசியரை, இன்னும் எதுவும் நடக்கவே இல்லைன்னு. நான் உண்மையாக சொல்கிறேன். நிறைய ஜோசியர் சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னால் நான் சொன்னால் நடந்துடும் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நிச்சயமாக அவனுக்கு ஒரு கர்மன்னு ஒன்று உண்டு. அவங்க கர்ம தான். நீங்கள் palani க்கு போனாலும் சரி, திருச்செந்தூர் போனாலும் சரி, சுவாமிமலை போனாலும் சரி, நீங்கள் எங்கே வேணால் போங்க, அவருக்கு ஒரு கர்ம உண்டு. ஒரே பயணத்தில் எதுவும் மாறும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் மனசை பக்குவப்படுத்தி போயிட்டு வரணும், வேறு வழி கிடையாது.
ஸோ அந்த கர்மவினை தீர்ந்தால் மட்டும்தான் எல்லாமே நல்லதாக நடக்கும் இல்லையா?
இப்போது ஒரே தடவை போயிட்டு, இப்போ நான் 350 தடவை போயிட்டு வந்துக்கிறேன் நான் palani க்கு கணக்கம்பட்டிக்குன்னா, இன்னும் எனக்கு எதுவும் நல்லது நடக்கலைன்னு நான் நினச்சேன்னாக்கா, அப்போ எனக்கு இன்னும் எவ்வளோ கர்மா நான் யோசிக்கிறேன். இது வந்து நான் மனசார நான் நினைக்கிறது, என்னடா இது நம்ம வாழ்க்கையில் இன்னும் எதுவும் பெருசாக இன்னும் ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளே போக முடியலையே, ஆனால் நம்ம கோயிலுக்கே போயிட்டுருக்கோம். இது என்ன பார்க்கணும்னு நினைக்கிறாங்கனாக்கா, இவர் என்ன ஊருக்கெல்லாம் பாடம் எடுப்பார், இவர் ஊருக்கெல்லாம் கோயிலுக்கு போக சொல்லுவார், இவருக்கு மட்டும் நல்லது வச்சான்னு கேட்பாங்க. நான் நினைக்கிறேன் கேட்டாக்கா, இவ்வளோ தூரம் ஓடி எனக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா என்னோடய கர்ம வினை என்ன நான் நினைக்கிறேன். அந்த எண்ணம் வந்ததுன்னா அப்போ இன்னும் ஓடணும், நம்ம இன்னும் ரிலீஸ் ஆகணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா இப்போ நம்ம கை நல்லாயிருக்கு, கால் நல்லாயிருக்கு, முருகனை பற்றி பேசுகிறோம், முருகனை வணங்குறோம், கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு நல்ல புண்ணிய காரியங்களுக்கு பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோன்னா இது ஒரு குடுப்பனை தான் நம்மளுக்கு. அப்போ இந்த பிறவியில் வந்து நம்மளால் ஏதோ நல்லது நடக்குது, 4 பேர் நல்லது. அது நீங்கள் ஜோசியராக தான் சரி, மந்திரம் சரி, உங்களால் 4 பேர் நல்லது நடக்கிறாங்க இல்லையா, இறையாற்றல் நடக்குது இல்லையா? அப்போ இது புண்ணிய ஆத்மா தான் நான் நினைக்கிறேன். நம்ம என்ன நினைக்கிறேன்னாக்கா, நம்மளை பார்த்து ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துட்டு இன்னும் கல்யாணம் நடக்கலை, இன்னும் குழந்தை நிற்கலை, இன்னும் வீடு கட்டலை, இன்னும் கடன் அடையலை. அதில் என்ன கேட்டால் தேடல் தான் முக்கியமானது. நான் என்ன பண்ணியிருக்கேன், என் முன்னோர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, நான் எங்கே யாரை மனக்காயப்படுத்திருந்தேன், நான் ஏன் இந்த துன்பத்தில் அனுபவிக்கிறேன், இந்த பிரிவில் என்னோடய கஷ்டத்தை கொஞ்சம் நானே இன்னொருத்தர் எங்கள் குடும்பத்துலேயோ இல்லை என்னோடய பரம்பரையிலையோ யாரோ பண்ண பாவங்களுக்கு கர்மங்கள்லாம் நான் அனுபவிச்சுட்டு நானாக கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிட்டு போகிறேன்னு நினைக்கிறது தான் மனுஷ வாழ்க்கை வந்து நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்டாக்கா, நான் அந்த சாமி கும்பிட்ற எல்லாருமே ஒரு விஷயம் இந்த பேட்டி மூலம் சொல்கிறேன்னு கேட்டாக்கா, நீங்கள் இருக்கிறீங்க, நிறைய கோயிலுக்கு போகிறீங்க, குளத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கலை, நிறைய துன்பத்தை தான் அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயத்தை மட்டும் நினைங்க. ஒரு ரெண்டே விஷயந்தான். எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் இன்னும் கடன்லேயே இருக்கிறேன், இன்னும் வீடு கட்டலை, இன்னும் சந்தோஷமே வரலன்னு நினைக்கிற போது இன்னொரு பக்கம் அப்படியே யோசிச்சு பாருங்கள். உங்கள் தலைமுறையில் உங்களுடைய XYZ போனீங்க 21 தலைமுறை எடுத்தீங்க அப்படின்னாக்கா யாரெல்லாம் என்னென்ன குற்றம் பண்ணாங்கன்னு தெரியாது, யாரெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியாது, யார் யார் கொலை பண்ணா தெரியாது, யார் யார் மன அழுத்தம் ஆக்குனா தெரியாது. ஸோ யாரோ ஒருத்தரோட துன்பங்களும் கர்மங்களும் வந்துகிட்டே இருக்குது, அதோட தாக்கம் நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்னாக்கா மேற்கொண்டு நீங்கள் யாருக்கும் துன்பம் கொடுத்துறாதீங்க. நான் சொல்கிறேன்னாக்கா மேற்கொண்டு நீங்கள் யாருக்கும் துன்பம் கொடுத்துறாதீங்க. இனிமேல் நீங்கள் மற்றவங்க வாழ்த்து நீங்கள் நல்ல ஒரு வழிகாட்டி இருந்தாலே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பாவங்களும் கொஞ்சம் தீர்ந்து போயிடும். இப்போது நான் வந்து ஒருத்தர் இன்னும் நானும் அதே போல் இன்னொருத்தருக்கு எடுத்துக்கிட்டு ஏமாற்றிட்டு பொய் சொல்லிக்கிட்டு நான் இன்னொருத்தருக்கு எடுத்துகிட்டே இருந்தேன்னு வச்சிங்களேன், அப்போ என்னன்னு கேட்டாக்கா இன்னும் அந்த இது போயிட்டே தான் இருக்கும். அதை நான் நிறுத்திட்டு 4 பேர் வாழ வழி சொல்லிகிட்டே இருந்தேனாக்கா கண்டிப்பாக எனக்கு இந்த கர்மத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வழி கிடைக்கும்.